வணக்கம் மக்களே, ப்ரோ கபடி லீகோட 11வது சீசன் 113வது போட்டி Tamil Thalaivas மற்றும் ஜெய்ப்பூர் பிங்க் பேந்தர்ஸோட மோதல். இந்த இரண்டு அணிகளுக்குமே மஸ்ட் வின் கேம்.
இது நம்ம நேரம்.
இது நம்ம நேரம், இது நம்ம ஆட்டம். ஆனா தொடர்ந்து ஆடணும்னா இந்த மேட்ச் ஜெயிக்கணும். ஃபைட் ஃபார் பிளே ஆஃப்ஸ்ல மிக முக்கியமான மோதல் இந்த இரண்டு அணிகளுக்குமே. Tamil Thalaivas அணிக்காக சச்சின் களம் இறங்குறாரு. போன மேட்ச்ல நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்தாரு, சப்ஸ்டிடியூட்டா உள்ள வந்து விளையாடினாரு. ஆனா இன்னைக்கு ஆரம்பத்திலே பாயிண்ட் இருக்கக்கூடிய திறமை காட்டுவாரா? போனஸ்க்கான முயற்சி போட்டிருக்காரு. அலசி பார்க்கிறாரு right left. 2 time champions Jaipur Pink Panthers pink ஜெர்சிலையும் Tamil Thalaivas yellow and blue ஜெர்சிலையும் கிளம்பி இறங்கும் பொழுது கமெண்ட்ரி பாக்ஸ்ல நான் உங்கள் விஷ்ணு, என்னோட இணைவது அபர்ணா ராஜ்குமார் மற்றும் ராஜ்குரு சுப்பிரமணியன்.
எம் ட்ரேட் தான் போட்டு வந்திருக்காரு. ஸோ இதுதான் கரெக்ட். நம்ம ஃபர்ஸ்ட் ரைடே வந்து டிசைட் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் கிடையாது. பேசிட்டு இருக்கும் போதே வந்து அர்ஜுன் போயிட்டு ஒரு சூப்பரான ஒரு டச் பாயிண்ட் எடுத்திருக்காரு.
1 point, Jaipur Pink Panthers.
so அந்த Touch point எடுக்கும் போது கண்டிப்பாக வந்து Follow back பண்ணாங்க அப்படின்னா இந்த டிஃபென்ஸ் வந்து கண்டிப்பாக பண்ணியிருந்திருக்கலாம்.
Number 21 out.
அமீர் ஹுசைன் பஸ்தமிய ஒரு ரன்னிங் ஹேண்ட் டச்சோட டிஸ்பேச் பண்ணிருக்காரு அர்ஜுன். அவரோட பாயிண்ட்ஸ் பட்டியல் ஓபன் ஆயிருக்குங்க.
Tamil Thalaivas-க்கு இது டூ ஆர் டை ரேட். பாயிண்ட் எடுத்தாங்க கட்டாயம் அந்த பிரஷர்ல மாட்டிருக்காரு சாய் பிரசாத். செமையான டிஃபென்ஸ், Tackle point, முதல் பாயிண்ட் ஜெய்ப்பூர் பிங்க் பேந்தர்ஸுக்கு.
Raider out.
சாய் பிரசாத்துக்கு ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சதுங்க. போன முறை இறங்கினப்போ நல்லாவே ஆடி இருந்தாரு. சோ அதன் காரணமாக தான் இன்னைக்கு நம்பிக்கையோட இறக்கி விட்டுருக்காங்க. பட் பரவாயில்ல, first attempt do or die pressure raid அப்படிங்கிறப்போ ஒரு பெர்ஃபார்மன்ஸ் கொடுக்கணுங்கிற ஒரு கட்டாயம். பட் ஆனா இங்க ஒரு செல்ஃப் அவுட் ஆயிருக்கு போல. சோ இது செல்ஃப் அவுட் ஆனதுக்கு அப்புறம் போய் டேக்கிள் பண்ணிருக்காங்க. இதை வந்து reversal ஆகுமா Point?
1 point, Tamil Thalaivas.
Right, but Jaipur pink பேந்தர்ஸுக்கு இது முக்கியமான போட்டி. 8வது இடத்துல இருக்கிற அணி 6வது இடத்துக்கு குதிச்சிருவாங்க. இந்த ஆட்டம் ஜெயிச்சாங்கன்னா.
1 point, Jaipur Pink Panthers. Number 7 out, please.
அங்க அபிஷேக் மேல டச் இருக்குன்னு கிளைம் பண்றாங்க, டச் கொடுத்திருக்காங்க. அபிஷேக் அவுட் ஆயிருக்காரு, பெஞ்சுக்கு போகணும். அபிஜித் மாலிக்கு தான் அந்த பாயிண்ட் கிடைக்குது. முதல் பாயிண்ட் அபிஜித்துக்கு.
பின்வாங்குறப்போ அங்க டச் நிகழ்த்தின மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்கு பாயிண்ட்டும் கொடுத்திருக்காங்க ஆல்சோ. ஆனா அபிஷேக் அதுல ஈடுபாடு இல்லைங்க, தொடலன்னு தான் சொன்னாரு. பட் ஆனா இதுக்குள்ள வந்து ஒரு ரிவ்யூ வேஸ்ட் பண்ண வேண்டாம் அப்படின்னு விட்டுருக்காங்க.
மக்களே, ஹேஷ்டாக் வா மோதி பார்ல உங்களோட கேள்விகள் கருத்துக்கள் எழுதி அனுப்ப மறந்துடாதீங்க.
1 point, Tamil Thalaivas.
ஆனா இங்க நடந்திருக்கு ஒரு டச்.
Number 1 out.
ரசா மிர் பகரி அவுட் ஆயிருக்காரு, பெஞ்சுக்கு போறாரு. முக்கியமான டிஃபெண்டர் ஜெய்ப்பூர் பிங்க் பேந்தர்ஸுக்கு.
பட் இப்போ டூ ஆர் டை ரெய்டுக்காக உள்ள வந்திருக்காரு அபிஜித் மாலிக். அங்க போய் டேஷ் பண்ணிருக்காரு, தப்பிச்சிருக்காரா? தப்பிச்சிருக்காருங்க.
டூ ஆர் டைல பிரஷர் ரெய்டர் மேல. ஆனா இங்க ஆஷிஷ் அந்த டேஷ் பண்ணும்போது சக்சஸ் இருந்ததா?
1 point, Jaipur Pink Panthers.
அவசரப்பட்டு பாயிண்ட் எடுக்க ட்ரை பண்ண Tamil Thalaivas-க்கு
Right.
Time out.
புள்ளிகள் இழக்கிற காட்சியை பார்க்கிறோம். டூ ஆர் டை பாயிண்ட் எடுத்தாகின்ற கட்டாயம் உள்ள வந்திருக்கிறது சச்சின், மோஸ்ட் எக்ஸ்பென்சிவ் பிளேயர் இந்த சீசன்ல. டிசப்பாயிண்டிங் சீசனா இருந்திருக்கு அண்ட் டிசப்பாயிண்டிங் ரேடாவும் இருந்திருக்கு.
Raider out.
Ronak அந்த இடத்துல செமையான Black, சான்ஸே இல்ல சச்சினுக்கு எஸ்கேப் ஆகிறதுக்கான ஒரு வாய்ப்பே கொடுக்கல.
1 point. Jaipur Pink Panthers.
விஷ்ணு, இப்போ பாருங்க, இதே வந்து நான் அந்த இடத்துல இருந்திருந்தேன்னா ஸோ சச்சினை என்ன சொல்லுவோம் அப்படின்னா, சச்சினுக்கு கான்ஃபிடென்ட் இல்லை அப்படிங்கிற ஒரு அவரோட ஃபேஸ்லேயே அவரோட பாடி லாங்குவேஜ்லேயே தெரிஞ்சிடும். ஸோ நான் என்ன சொல்லுவேன் அப்படின்னா வந்து, ஸோ ஈச் அண்ட் பாயிண்ட் கிடைச்சா கூட பரவாயில்ல, நீ போனஸ் கிளியராக போடு, அதுக்கப்புறம் நீ வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு நான் சொல்லியிருப்பேன். ஸோ பேசிகிட்டு இருக்கும் போதே வந்து சூப்பரான ஒரு சூப்பர் டேக்கிள் பண்ணியிருக்கிறாங்க.
Raider out.
So அருமையாக வந்து அர்ஜுனை வந்து டேக்கிள் பண்ணி நம்ம 2 பாயிண்ட் எடுத்திருக்கிறாங்க.
Yes, jersey number 21.
சூப்பருங்க.
Super tackle, 2 points. Tamil Thalaivas, 1 defender also 1 point.
Super tackle இருந்தாலும் கூட நம்ம ஒரு பாயிண்ட கொடுத்திருக்கோம் உங்களுக்கு.
Jaipur Pink Panthers.
So last man ஸ்டாண்டிங்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா not yet.
Raid.
Tackle செஞ்சதுக்காக நம்மளுக்கு மற்றும் ஒரு வீரர் உள்ள வருவாரு. சோ ரெண்டு பேரும் மறுபடியும் மேட்ல இருப்பாங்க. மறுபடியும் ஒரு சூப்பர் டேக்கிள் ஆன்ல தான் இருக்கும்.
நடந்தது என்ன, அமீர் ஹுசேன் பஸ்தமி அந்த டேக்கிள் பண்ணும்போது அவரோட பாடி முழுசாவே வெளில போச்சு, ஏர்ல இருந்தது. இங்க ரொம்ப முக்கியமான பாயிண்ட், அன்குஷோட பாயிண்ட் எடுத்திருக்காரு Himanshu.
1 point. Tamil Thalaivas, number 3 out.
Arjun தேஷ்வால மடக்கி போட்டிருக்காங்க.
Raider out.
Brilliantly done. இது ரொம்ப முக்கியம்.
1 point. Tamil Thalaivas.
ஆனா எவ்வளவு நேரம் நீங்க அர்ஜுனை வெளியில உட்கார வைக்கிறீங்க, அந்த டைம் இல்லாதப்ப நீங்க எப்படி பயன்படுத்துறீங்க அப்படிங்கிறது தான் முக்கியம்.
ஸோ நம்ம பையன் அபிஷேக் ஒரு சூப்பரான ஒரு டேக்கிள் பண்ணியிருக்கிறாரு, செயின் கேட்சு.
டைரக்ட் பாயிண்ட் எடுத்தாங்க கட்டாயம். சௌரப் ஃபாகரே உள்ள வந்திருக்கார். சப்ஸ்டிடியூஷன்ல மாட்டிருக்காரு. குறைவான டிஃபெண்டர்ஸ் இருக்கும் பொழுது எப்பயுமே ரேடருக்கு பிரஷர். டூ ஆர் டைல அந்த பிரஷர்ல மாட்டி பெஞ்சுக்கு போறாரு.
Raider out. 1 point.
முதல் ரெய்ட்லி அவுட் ஆறாரு சௌரப்.
Jaipur Pink Panthers.
விஷ்ணு பாருங்க, இந்த மாதிரி டைம்ல தான் வந்து கோச்சஸோட ஒர்க்கே இருக்குங்க. ஏன்னா வந்து 4 பேர் நிற்கும் போது எந்த ஒரு ரைடருமே வந்து கார்னரை டச் பண்ணிட்டு ஆப்போசிட்ல உள்ளவங்கள்ட்ட இருந்து தப்பிச்சு வந்து பாயிண்ட் எடுக்கிறதுக்கான வாய்ப்பு நிறையாவே கம்மி.
Raid.
ஸோ சூப்பரான டேக்கிள்ங்க. அவன் பாருங்க என்ன ஒரு டேக்கிள், என்ன ஒரு கான்ஃபிடென்ட்டான ஒரு டேக்கிள் பண்ணியிருக்காரு.
Raider out. 1 point.
So சூப்பரான ஒரு கண்ட்ரோல் பண்ணி இதே மாதிரி கொண்டு போனாங்கன்னா நம்ம வந்து அந்த பாயிண்டை வந்து கவர் பண்ணி கொண்டு மேலே வரதுக்கான வாய்ப்பு நிறையா இருக்குது.
Tamil Thalaivas.
ஸோ நீங்கள் கேட்டது மாதிரி மேட்டாக மண்ணாங்கும் போது மண்ணில் ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு மேட்டில் வந்து நம்ம மேட்ச் விளாண்டோம் அப்படின்னா நிறையா வந்து நமக்கு வந்து சேஞ்சஸ் தெரியும்.
Raid.
இங்க ரெய்டுல பாயிண்ட் எடுக்கலாம்ன்ற ஒரு முயற்சியில Tackle ஆயிருக்காரு சந்திரன் ரஞ்சித்.
Raider out. 1 point. Jaipur Pink Panthers.
அந்த ஜம்பை பர்ஃபெக்டா கடுத்து 4 பேருமே சேர்ந்து ஒரு காம்பினேஷன்ல மடக்கி இருக்காங்க சந்திரன் ரஞ்சித்தை.
ஸோ இன்னொரு பாயிண்ட் நீங்கள் கேட்டதில் பார்த்தீங்கன்னா, இதே மகாராஷ்டிராவை எடுத்துக்கிட்டோம்னா அங்கே A grade, B grade, C grade, D கிரேடுன்னு சொல்லிட்டு டீமை செப்பரேட் செப்பரேட் செப்பரேட்டாக வச்சுருக்கிறாங்க.
பட் வருவோம் இந்த டாபிக்கு வருவோம். இங்க டூ ஆர் டை பாயிண்ட் எடுத்தேன்ற கட்டாயம். இந்த கட்டாயத்துல பாயிண்ட் எடுத்திருக்காரு அபிஷேக்கோட நல்ல முயற்சி.
Raider safe. 1 point.
Jaipur Pink Panthers.
But அந்த இடத்துல மிட்லைனை தாண்டி விரல் வச்சு அர்ஜுன் Deshwal பாயிண்டோட தான் போறார் திரும்ப.
Wait, wait. Yes. 5 number wait.
So இவ்வளோ பவர்ஃபுல்லாக அடிக்கிறாருங்க அவர். நீங்கள் பாருங்க என்ன ஒரு பவர் யூஸ் பண்ணி அவர் அடிக்கிறாரு பாருங்க. ஆனால் வந்து கொஞ்சமாக ஐடியா பிளான் பண்ணி அடிக்கணும். அந்த பவர் வித் பிளான் இருந்தால் தனியாக தான் வந்து சக்ஸஸ் பண்ண முடியும்.
1 point, Jaipur Pink Panthers.
என்ன செய்ய போறாங்க, யார் பக்கம் அந்த வெற்றி போக போகுது, அந்த கன்ஃபர்மேஷன் வந்தாச்சு. கொஞ்சம் யோசிச்சாங்க அர்ஜுன் தேஷ்வால் கிளீனா தாண்டிட்டாரா மிட்லைன் தாண்டி அப்படின்னு.
Wait.
8 புள்ளிகள் வித்தியாசத்துல பின்தங்கி இருக்கிற Tamil Thalaivas அணிக்கு ஒரு மல்டிபிள் பாயிண்ட் ரேட் தேவை. ஹிமான்ஷு உள்ள, ஹிமான்ஷு வெளியே.
Raider out.
<laughs> அதான் நான் பாருங்க, நம்ம பிளேயர் வந்து மறுபடியும் மறுபடியும் போய் வந்து ஒரு பாயிண்ட் எடுக்காம அவுட் ஆகிட்டே இருக்கிறாங்க.
1 point, Jaipur Pink Panthers.
அவங்களுக்கே வந்து ஒரு கான்ஃபிடென்ட் லெவல் வந்து கம்மி ஆயிடுச்சு அப்படிங்கிறது மாதிரி நமக்கு ஷோ பண்றாங்க. கண்டிப்பா பாக்குறவங்களுக்கெல்லாம் அப்படிதான் தெரியுது.
சௌரப் ஃபாகரே 4 ரேடுக்கு போய் 2 வாட்டி அவுட்டு, 2 எம்டி ரேடு. ஸோ அந்த ஒரு நம்பிக்கை இல்லாம இருக்கோ தமிழ் தலைவாஸோட ரேடிங் டிபார்ட்மெண்ட் நீங்க எதுவுமே சரியா பண்ணல. ஆனா டிஃபென்ஸ் இன்னைக்கு நல்லா பெர்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
Raider out.
Tackle அதிகமான பாயிண்ட்ஸ், ஜெய்ப்பூரை விட அதிகமான points Tamil Thalaivas பக்கம் தான்.
1 point, Jaipur Pink Panther. Tamil Thalaivas.
Arjun Deshwal 5வது முறை டாக்கிள் பண்ணி பெஞ்சுக்கு அனுப்பியாச்சு.
Wait, wait.
சூப்பரான பாயிண்ட்னா நீங்க பாருங்க, டீம் பேலன்ஸ் பண்ணி பேலன்ஸாக தான் விளையாண்டாதான் வந்து நம்ம வின் பண்றதுக்கான வாய்ப்பு இருக்குது.
Wait.
மைனஸ் ரைட் சைடில் இருந்தாலும் சரி, இல்லை மைனஸ் டிஃபென்ஸ் சைடில் இருந்தாலும் சரி, கண்டிப்பாக வந்து மேலே போகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப கம்மி. நீங்கள் கரெக்டாக சொன்னது மாதிரி ரஞ்சித் வந்து ஆல்மோஸ்ட் வந்து 7.7 ரைடு போயிருக்காரு, ஒரு பாயிண்ட் கூட எடுக்கல. ஸோ மறுபடியும் 8வது ரைடு போய் மறுபடியும் லாக் ஆயிருக்காரு. ஸோ இது மாதிரி வாய்ப்பு கொடுக்கும் போது நம்ம வந்து அதை சக்ஸஸ் பண்ணி காமிக்கல அப்படின்னா வந்து கண்டிப்பாக வாய்ப்பு வந்து ரொம்ப கம்மியாக தானே இருக்கும்.
Raider out. 1 point, Jaipur Pink Panthers. Time out.
பேக்கப் பிளேயர் வந்து நிறையா பிளேயர் இருக்கிறாங்க வாய்ப்பு கிடைக்காம. ஸோ அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் நமக்கு வாய்ப்பு கொடுக்கும் போது அதை நம்மளால முடிஞ்ச ஒரு எஃபோர்ட் போட்டு சக்ஸஸ் பண்ணி பாயிண்ட் எடுத்து காமிச்சாதான் வந்து அடுத்த மேட்சுக்கு கொடுக்க வாய்ப்பு கொடுக்கறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு.
அப்சல்யூட்லி.
Raider out.
அதை பத்தி சொல்லும் போது இங்க ஒரு டாக்கிள் நடந்திருக்கு.
1 point, Tamil Thalaivas.
நல்ல ஆரம்பம் இல்லை அப்படின்னு சச்சினை மாத்தி சந்திரன் நெஞ்சத்தை கொண்டு வந்ததும் ஒரு பெரிய பாசிட்டிவ் அமையல. என்ன டாக்கிளுங்க இது, solo Tackle சொல்லலாம்.
Raider out.
வெறி கொண்ட வேங்கை போல் அந்த இடத்துல டாக்கிளை நிகழ்த்தி மற்றும் ஒரு பாயிண்ட் டிஃபென்ஸ்ல அங்குஷ் வாங்கி கொடுக்கிறாரு ஜெய்ப்பூருக்கு.
1 point, Jaipur Pink Panthers.
இன்னொரு ஒரு பெரிய ஒரு பாயிண்ட் சொல்லணுங்க. நீங்கள் நம்ம Tamil Thalaivas வந்து டீமை செட்டப்பை பார்த்தீங்கன்னா ஒரு கோச்சுக்கு அப்பாயின்மெண்ட் பண்ணுறோம் அப்படின்னா வந்து அந்த கோச்சுக்கு வந்து ஃபுல் இன்சார்ஜையும் கொடுத்துடணும் ஆப்ஷனில் டீம் எடுக்கிறதுக்கு. ஸோ மேனேஜ்மெண்ட் ஒரு சில பிளேயர்ஸை பிக் பண்ணுறதும், ஸோ ஒரு கோச் பிக் பண்ணி அந்த கோச்சை வெளியில் விட்டுட்டு இன்னொரு கோச்சை வந்து லீட் பண்ண வைக்கிறதுங்கிறது வந்து ரொம்ப ஒரு தப்பான விஷயம்.
பட் இங்க சூப்பர் டாக்கிள்ல பாயிண்ட் கிடைச்சிருக்கு. அருமையான முயற்சி. நிதேஷ் மற்றும் சாஹில் குலியா ரெண்டு பேருமே சேர்ந்து அந்த டாக்கிளை நிகழ்த்தி இருக்காங்க.
Raider out. Super tackle. 2 points, Tamil Thalaivas.
அர்ஜுன் தேஷ்வால பெஞ்சுக்கு அனுப்பியிருக்காங்க. So super tackle for Tamil Thalaivas. 2 புள்ளிகள் நிதேஷ்.
டிஃபென்ஸ செமையா பார்த்திருக்காரு. 5 டாக்கிள் பாயிண்ட்ஸ் அவருக்கு. ஹைஃபை தொட்டிருக்காரு நிதேஷ்.
கண்டிப்பா ஆக்ஷன்ல வந்து ஃபுல் இன்சார்ஜையும் வந்து அண்ணங்கிட்ட கொடுத்திருந்தா வந்து கண்டிப்பா இந்த பிளேயர்ஸ்ல ஒரு ஆல்மோஸ்ட் ஒரு 6 to 7 player வந்து அண்ணன் கண்டிப்பா வந்து பிக் பண்ணியிருக்க மாட்டாங்க. ஏன்னா அண்ணனோட பிளானே வேற மாதிரி இருக்கும்.
Raider out.
ஸோ இது எல்லாமே வந்து மேனேஜ்மெண்ட்ல பிக் பண்ணி எடுத்த பிளேயர் தான் இந்த பிளேயர் தாங்க.
1 point, Jaipur Pink Panther.
பாப்போம். இது இவங்க இதே 2 பிளேயர்ஸ் தான் இருந்தாங்க. இதே 2 பிளேயர்ஸ் தான் போன வாட்டியும் சக்சஸ் கிடைச்சது. அதே சக்சஸ் இப்ப திரும்ப கிடைச்சிருக்கு.
Raider out. Super tackle.
So பாருங்க, நம்ம இந்த மேட்சை பொறுத்தளவில் டிஃபென்ஸ் ரொம்பவே அழகாவே வந்து டிஃபென்ஸ் பண்ணிட்டு இருக்காங்கங்க.
2 point, Tamil Thalaivas.
ரைடர் வந்து சப்போர்ட் பண்ணாத ஒரே காரணத்தினால தான் நம்ம வந்து இவ்வளோ லீடு போனதுக்கான ஒரு காரணம். ஸோ டிஃபென்ஸ் சூப்பராகவே இந்த மேட்ச் பண்ணாங்க.
2 சூப்பர் டேக்கிள் சிச்சுவேஷன்லயும் தமிழ் தலைவாஸோட கைதான் ஓங்கி இருக்கு டிஃபென்ஸ்ல. ஓவரால் டிஃபென்ஸ் நீங்க நல்லா பண்ணும்போது ரெய்டில், அதாவது இங்க இன் டேண்டம் ரெய்டு டிஃபென்ஸ் ரெண்டு டிபார்ட்மெண்ட்டுமே ஒரு மேட்ச்ல நல்லா பெர்ஃபார்ம் பண்ணாததுதான் ஒரு பிரச்சனையா இருக்கு. டிஃபென்ஸ் நல்லா பண்ணுதுன்னா ரெய்டு பண்ண மாட்டேங்குது, ரெய்டு நல்லா பண்ணுதுன்னா டிஃபென்ஸ் பண்ண மாட்டேங்குது இல்லையா ராஜ்குரு? இந்த சீசன் அப்படிதான் இருந்திருக்கு.
கரெக்ட், நீங்க சொல்றது. எந்த ஒரு டீமுமே டிஃபென்ஸும் சரி அஃபென்ஸும் சரி ஈக்குவலாக வந்து போயிட்டு இருந்தா தனியாக தான் வந்து நம்ம லீடிங் போயிட்டு இருக்க முடியும், டீமும் வின் ஆகும்னா. ஸோ ஏதோ ஒரு சைடில் வந்து டிஃபென்ஸ் நல்லா பண்ணி அஃபென்ஸ் பண்ணலனாலும் சரி, அஃபென்ஸ் நல்லா பண்ணி டிஃபென்ஸ் நல்லா பண்ணலனாலும் சரி, கண்டிப்பாக வின் பண்ணுறதுக்கான வாய்ப்பு மிக மிக கம்மின்னு தான் சொல்லுவேன் நான்.
நீங்க கூட பாருங்க, டேக்கிள்ல 17 பாயிண்ட் எடுத்தாச்சு, ரெய்டுல மொத்தம் 6 Point மட்டுமே.
Raider safe. 1 point, Tamil Thalaivas.
Just 6 points.
Number 1 out.
So raiding department didn't show up. இந்த ஆட்டத்துல ரேடிங்னா என்னன்னு தெரியாம இறங்கி இருக்காங்க Tamil Thalaivas. It's disappointing, but மீண்டு வருவாங்க அப்படின்னு எதிர்பார்ப்போம், நம்புவோம். பார்ப்போம். நேரம் போக போக ஜெய்ப்பூர் பிங்க் பேந்தர்ஸ் கம்ஃபர்டபுளா ஜெயிக்க போறாங்கன்ற ஒரு அறிகுறி தான் தெரியுது. குயிக்கா போயிட்டு திரும்ப வர்றதுக்கான காரணம் என்னன்னா அடுத்தது டூ ஆர் டை. அதுல ஒரு பாயிண்ட் தமிழ் தலைவாஸுக்கு வரும்.
Do or die raid, Jaipur Pink Panther.
அந்த 7 பாயிண்ட் வித்தியாசத்துல சுருக்கிறது கம்மியா அந்த டிஃபரன்ஸ் இருக்கிறதுனால அந்த ஒரு பாயிண்ட் தமிழ் தலைவாஸுக்கு வரும்ன்றது மட்டும்தான் ஒரு ஆறுதல் பரிசு இந்த மேட்சை பொறுத்தளவு, தமிழ் தலைவாஸ் பொறுத்தளவு.
இருங்கண்ணா, இப்போ மறுபடியும் ஒரு ரைடு டுவாடையர் வந்திருக்கிறாரு. அது கேட்ச் ஆனா தனியாக தான் வந்து அது பண்ண முடியும். பார்ப்போம் இதில் என்ன நடக்குது அப்படின்னு.
கரெக்ட். ஏன்னா மல்டிபிள் பாயிண்ட்ஸோட இவர் போயிட்டாருன்னா, நீரஜ் போயிட்டாருன்னா அப்புறம் அந்த ஒரு பாயிண்ட் வராது. மல்டிபிள் பாயிண்ட்ஸ் போகுது, இல்ல ஒரே ஒரு பாயிண்ட் போகுது. அபிஷேகோட முயற்சி சக்சஸ்ல முடியல.
1 point, Jaipur Pink Panthers.
so ஆட்டத்தோட கடைசி ரெய்ட்ல, டூ ஆர் டை ரெய்ட்ல நீரஜ் நர்வால் போய் ஒரு பாயிண்டோட போறாரு.
Number 7 out.
ஸோ கரெக்டா அந்த 7 பாயிண்ட் வித்தியாசத்துல ஆட்டம் இழக்கிறாங்க Tamil Thalaivas.
Match over.
இப்போதைக்கு நம்ம குட் பை சொல்லிடலாம். அதாவது இனி பிளே ஆஃப் இருக்கா, அந்த கனவு இருக்கா, இந்த கனவு இருக்கான்லாம் பேசி பிரயோஜனமே கிடையாது. தமிழ் தலைவாஸோட பயணம் இத்துடன் முடிந்து விட்டதுனே சொல்லுவோம். பிளே ஆஃப் ரேஸ்ல ஸ்ட்ராங்கா இருக்கும் அப்படின்ற ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்காங்க ஜெய்ப்பூர் பிங்க் பேந்தர்ஸ்.